எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்துல ரொம்ப பிரபலமான மஞ்ச பத்திரிகை ஒண்ணு இருக்கு. அந்த பத்திரிகையின் பெயர் நக்கீரன். அந்த பத்திரிகையுடைய ஓனர் பெயர் நக்கீரன் கோபால். அதான் பெருசா ஒரு மீசை வச்சுட்டு இருப்பா இல்லையா, அவன் தான், அவனையே தான் சொல்றேன். அந்த பத்திரிகையில வரக்கூடிய 90% செய்திகள் எல்லாமே சினிமா கிசுகிசு மாதிரி தான் இருக்கும். கள்ளக்காதல் பத்தி, தகாத உறவு பத்தி, பாலியல் குற்றங்கள் பத்தி, யாரு யார் கூட இருக்கா அப்படிங்கறத பத்தி, எந்த நடிகைக்கும் எந்த நடிகர்களுக்கும் தொடர்பு இருக்கு அப்படிங்கறத பத்தி, இந்த அரசியல்வாதிக்கும் அந்த நடிகைகளுக்கும் தொடர்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி முழுக்க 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 அந்தரங்க செய்திகள் மட்டும்தான் இவன் பத்திரிகையில இருக்கும். இந்த நக்கீரன் கோவால பத்தி பெருசா சொல்லணும்னு ஒண்ணுமே கிடையாது. ஏன்னா இந்த கேடு கெட்ட நாத்தம் பிடிச்ச ஜென்மத்தை பத்தி கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். நாம தமிழகத்துல இருக்கக்கூடிய ஒரு சில ஊடகவாதிகளை பார்த்து திமுக கைக்கூலின்னு சொல்லுவோம், திமுக ஜால்ரான்னு சொல்லுவோம், இவனுக்கெல்லாம் திமுக காலை நக்கி பிழைக்கும் நாய்கள்னு சொல்லுவோம். அவனுங்களுக்கெல்லாம் முன்னோடி யார் தெரியுமா? இவன் தான், இந்த நக்கீரன் கோவாலு தான். திமுக கொத்தடிமை ஊடகவாதிகளுக்கு சூப்பர் சீனியர்னு ஒருத்தன் இருந்தானா அவன் இவன் தான். திக காரங்க திமுக காரங்க பேசக்கூடிய கடவுள் மறுப்பு, இந்து மத வெறுப்பு, ஆன்மீகவாதிகள் மீது இருக்கக்கூடிய வன்மம், அவங்க கிட்ட என்னென்னலாம் இருக்கோ அது எல்லாமே அப்படியே இந்த நக்கீரன் கோபால் கிட்டயும் இருக்கும். அதை எல்லாத்தையுமே இவன் நடத்தக்கூடிய பத்திரிகை மூலியமாக, இவனுடைய யூடியூப் சேனல் மூலியமாக தொடர்ந்து பரப்பிக்கிட்டே இருப்பான். கடவுள் மறுப்பு, ஹிந்து வெறுப்பு, ஆன்மீகவாதிகளுக்கு எதிரான வன்மம், இது எல்லாத்தையுமே இவனுடைய ஊடகம் மூலியமாக பரப்பிக்கிட்டே இருப்பான். சர்ச்சில், மதராசால இங்க நடக்கக்கூடிய பாலியல் குற்றங்களை பற்றி இவன் பேசவே மாட்டான், வாயை திறக்கவே மாட்டான். இவன் சுத்தி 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 ஹிந்து மதத்துலதான் வந்து நிப்பான். ஏதோ இங்க இருக்கக்கூடியவர்கள் மட்டும்தான் பாலியல் குற்றங்கள் பண்ற மாதிரியும், இங்க இருக்கக்கூடியவர்கள் மட்டும்தான் இல்லீகல் அஃபேர்ல இருக்கிற மாதிரியும், வெறும் ஹிந்துக்களை குறித்து மட்டும், ஹிந்து மதத்தை குறித்து மட்டும்தான் பேசிட்டு இருப்பான். அந்த பக்கம் சர்ச்சு பக்கமோ மதராசா பக்கமோ போகவே மாட்டான். சாதாரண மேட்டரா இருக்கும், அது சாதாரண ஒரு செய்தியா தான் இருக்கும். ஆனா இவன் என்ன பண்ணுவான், வியூஸுக்காக அதை பாலியல் விவகாரமா மாத்திருவான். அதை அந்த நெரட்டிவ்ல கொண்டு போயிட்டு அந்த வீடியோவை மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்ப்பான். இந்த பிளாக்மெயில் ஜேர்னலிசம் அப்படின்ற விஷயத்தை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அதை ஆரம்பிச்சது யாருன்றதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனா அந்த பிளாக்மெயில் ஜேர்னலிசம்ல சக்சஸ்ஃபுல்லா இருந்தது ரெண்டு பேர் தான். தமிழகத்துல ரெண்டு பேர் தான். ஒருத்தன் இந்த நக்கீரன் கோவாலு, இன்னொருத்தன் டுபாக்கூர் டுபுக்கு சங்கர். இன்னொரு முக்கியமான மேட்ரு, இவங்க ரெண்டு பேருக்குமே காமனா இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, இவங்க இவங்களையே ஈவேரா பேரன்கள்னு சொல்லிப்பாங்க, ஈவேரா சித்தாந்தவாதிகள்னு சொல்லிப்பாங்க. நாங்க இந்த ஒரு நிலையில இருக்கிறதுக்கு காரணமே ஈவேரா தான் அப்படின்ற மாதிரி ஈவேராவை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. இவங்க பேசும்போதெல்லாம் ஈவேராவை பெருமைப்படுத்துற மாதிரி தான் பேசுவாங்க. மேடைகள்ல இருந்தாலும் சரி, இவங்க சேனல்ல இருந்தாலும் சரி, எப்ப பார்த்தாலும் ஈவேராவை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுற மாதிரி தான் பேசுவாங்க. பட் ரியல் லைஃப்ல இவங்க ஈவேராவை கொஞ்சம் கூட மதிக்கவே மாட்டாங்க. ஈவேரா சித்தாந்தவாதிகள்னு சொல்லிப்பாங்களே ஒழிய ஈவேரா சொன்ன விஷயத்த இவனுங்க யாரும் ஃபாலோ பண்ணவே மாட்டானுங்க. இப்போ லட்சுமி பூஜை போச்சு இல்லையா, அந்த லட்சுமி பூஜைக்கு இந்த நக்கீரன் கோபாலு வீட்டுல பூஜை நடத்திருக்கான். பிராமணர்களை கூப்பிட்டு பூஜை நடத்திருக்கான். அந்த வீடியோவை நான் உங்களுக்கு இங்க சைட்ல போடுறேன், அதை அப்படியே நீங்க கொஞ்சம் பாத்துக்கோங்க. அது ஆடியோ போட முடியாது, ஏன்னா பின்னாடி பாட்டெல்லாம் வரும். அதனால அந்த வீடியோவை அப்படியே பாருங்க. இங்க நான் பேசுறதை அப்படியே கவனிங்க. ஏன்டா டேய் நக்கீரன் கோவாலு, இந்து மதத்தை பற்றியும் இந்து மத கடவுள்களை குறித்தும் இந்து மத ஆன்மீகவாதிகளை குறித்தும் நீ என்னென்னலாம் பேசியிருக்க, எவ்வளவு கேவலமான விஷயம்லாம் பண்ணிருக்க. இப்ப என்னடா இப்படி மாறி போய் கிடக்குற? இதோ பாருங்களேன், காசு மாலை எல்லாம் செஞ்சு போட்டிருக்கான். 500 ரூபாய் நோட்டுல காசு மாலை செஞ்சு போட்டு வச்சிருக்கான். டேய், பகுத்தறிவுன்னு பேசுவியாடா? எங்கடா போச்சு உன் பகுத்தறிவு? சதா சர்வ காலமும் பிராமணர்களை புடிச்சிட்டு திட்டிட்டே இருப்பான், பிராமணர்களை புடிச்சு தொங்கிட்டே இருப்பான். இப்ப இவன் வீட்டுல நடக்கிற பூஜைக்கு பிராமணர்களை கூப்பிட்டுருக்கான் பாருங்களேன். ஊருக்குள்ள இருக்கக்கூடிய முக்காவாசி ஈவேராவாதிகள், ஈவேரா சித்தாந்தவாதிகள் இவனை மாதிரிதான் இருப்பானுங்க. வெளியில மட்டும் நான் ஈவேரா பேரன், நான் ஈவேரா பேத்தி, நீங்கெல்லாம் புனிதமா நினைக்கக்கூடிய விஷயங்களை நாங்க தூக்கி போட்டு மிதிப்போம், அந்த புனிதத்தை நாங்க கெடுப்போம், நாங்கெல்லாம் பெரியாரியவாதிகள், நாங்கெல்லாம் பகுத்தறிவாதிகள் அப்படின்ற மாதிரிதான் ஊருக்குள்ள நிறைய லூசு பசங்க சொல்லிட்டு திரிவானுங்க. ஆனா பர்சனல் லைஃப்ல போய் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்படிதான் இருப்பானுங்க. வீட்டுக்குள்ள இத மாதிரிதான் இருப்பானுங்க. திமுகவின் தலைமை குடும்பத்திலும் நீங்க இத மாதிரியான விஷயங்களை நிறைய முறை பார்த்திருக்கலாம். திமுக வீட்டுக்குள்ள பிராமணர்கள் வந்து ஹோமம் நடத்துறதெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. அதே மாதிரியான விஷயம் தான் இப்போ இங்கேயும் நடந்திருக்கு. எனக்கு இங்க ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்க வேண்டியது இருக்கு. இந்த திமுகவும் சரி, மீசிய முழுசா மழித்தெடுத்திருக்கக்கூடிய இந்த நக்கீரன் கோபாலும் சரி, நீங்க வீட்டுல பூஜை பண்ணும்போது பிராமணர்களை கூப்பிட்டு பண்ண வேண்டிய அவசியம் என்ன? அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம் அப்படின்ற ஒரு விஷயத்த நீங்க கொண்டு வந்தீங்க. அந்த அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இதோ இந்த நக்கீரன் கோபால்லாம் பயங்கரமா முரட்டுத்தனமான முட்டுக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. இத மாதிரியான விஷயங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியவர்கள் ஏன் அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம் சொல்லி அத்தனை பேர் இருக்காங்க இல்லையா, அவங்கள யாராச்சும் ஒருத்தரை கூப்பிட்டு ஏன் உங்க வீட்டுல நீங்க பூஜை பண்ண மாட்டேன்றீங்க? கோவிலுக்கு போனாலும் அவங்கள ஏன் நீங்க அர்ச்சனை பண்ண விட மாட்டேன்றீங்க? திமுக பண்ணாது, ஓகேங்களா? திமுக பண்ணாது அப்படிங்கிறது எங்களுக்கு நல்லாவே தெரியும். நான் இந்த நக்கீரன் கோபால கேக்குறேன், ஏன்னா நக்கீரன் கோபாலா நீ ஏன்டா அப்படி பண்ணல? சோ மக்களே, இதுதான் இவங்க, ஓகேங்களா? இதுதான் இவங்க. மேடையில ஒண்ணு பேசுவாங்க, யூடியூப் சேனல்கள்ல ஒண்ணு பேசுவாங்க, மைக்கு கிடைச்சா என்ன வேணாலும் பேசுவாங்க. ஆனா வீட்டுக்குள்ள வேற மாதிரிதான் இருப்பாங்க. தயவு செய்து இவங்கள மாதிரியான நபர்களை மட்டும் நம்பிடவே நம்பிடாதீங்க. ஏன்னா இவங்க யார்கிட்டயுமே உண்மையா இருக்கவே மாட்டாங்க. வீட்லயும் உண்மையா இருக்க மாட்டாங்க, ரோட்லயும் உண்மையா இருக்க மாட்டாங்க, இவங்களுடைய சித்தாந்தம்னு சொல்லக்கூடிய அந்த சித்தாந்தத்துக்கும் உண்மையா இருக்க மாட்டாங்க, இவங்க தலைவர்கள்னு சொல்லக்கூடிய அந்த தலைவர்களுக்கும் உண்மையா இருக்க மாட்டாங்க, மக்கள்கிட்டயும் உண்மையா இருக்க மாட்டாங்க. அதுக்குதான் சொல்றேன், இவங்கள மாதிரியான நபர்களை நீங்க நம்பவே நம்பாதீங்க. அப்புறம் பூட்ட கேஸ் ஆயிடுவீங்க. சோ அப்படிதான் கைஸ் எனக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.